Hi students, Thala_Annan YouTube channel. Twelfth Tamil half yearly exam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். டுவெல்த்து தமிழில் நெடுவினா மட்டும் இப்போ பார்க்க போகிறோம். Twelfth Tamil neduvina important questions. Half yearly எக்ஸாமுக்கு மாணவர்களுக்கு தேவையான எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் தேவையான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நம்ம சேனலில் வரிசையாக வரும். மாணவர்கள் நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம வந்து கடந்த அஞ்சு வருஷமாக கொஸ்டின் கொடுத்துருக்கோம். நம்ம கொஸ்டின் என்ன வந்திருக்கோ அதான் வந்து பப்ளிக்லேயே வந்திருக்கு. ஆனால் இப்போ half yearly exam half yearly exam வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஒவ்வொரு மாதிரி கொஸ்டின் இருக்கும். இருந்தாலும் நம்ம கொடுக்குற கொஸ்டின் மாணவர்கள் ஒமிட் பண்ணாமல் படிங்க. கண்டிப்பாக நம்ம கொடுக்குற கொஸ்டின்ஸ்லேருந்து உங்களுக்கு வெளியேருந்து வேறு கொஸ்டின் வராது. இதை படிச்சீங்கன்னா கண்டிப்பாக மாணவர்கள் அறுபது மதிப்பெண் எடுக்க முடியும்.
Thala_Annan YouTube channel half yearly exam twelfth Tamil important question paper two thousand twenty five நெடுவினா மட்டும் இதில் தொகுத்து வழங்கியிருக்கேன் மாணவர்களுக்காக. மாணவர்களை முதல்ல நெடுவினாவை படிங்க. அதன் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ மார்க் ஃபோர் மார்க் வரும். இல்லை நெடுவினா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் ஆறு ஏழு இருக்குது மாணவர்களுக்கு. அந்த ஆறு ஏழுக்கு நான் வந்து பதிமூணு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். இந்த பதிமூணு கொஸ்டின் ஆறு கொஸ்டினாவும் கொடுக்க முடியும். இருந்தாலும் இது வந்து டாப்பருக்கு மட்டும் இதை ரெடி பண்ணியிருக்குன்னு சொல்ல முடியாது. டாப்பர் மீடியமாக படிக்கிறவங்க சொல்லணும் எல்லாருக்குமே இப்போ நம்ம கொடுத்துருக்க இந்த கொஸ்டின்ஸ் வந்து இது கண்டிப்பாக வந்து ஆஃப் இயர்லிக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிட் உங்களுக்கு அடுத்துல வரக்கூடிய ப்ரிப்பரேட் டெஸ்ட்டு, ரிவிஷனு, ப்ளஸ் வந்து பப்ளிக் எக்ஸாம் எல்லாத்துக்குமே இது உபயோகமாக இருக்கும். அதனால் மாணவர்கள் இப்போ கொடுத்துருக்க கொஸ்டினை நீங்கள் கண்டிப்பாக ஒமிட் பண்ணாமல் முழுசாக படிச்சிருங்க. ஃபஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா மயிலை சீனி நாட்டார் ஒரு ஆராய்ச்சி பேரரசர் என்பதை சான்றுடன் நிறுவுக. பாரதியின் கடிதம் வாயிலாக நீங்கள் கொண்ட மொழிப்பற்று சமூக பற்று விவரிக்க. தமிழை சீரழி திறம் இயந்து கவிஞர் பி சிற்பி பாலசுப்ரமணியம் குறித்து தொகுத்து எழுதுக. மொத்தம் உங்களுக்கு ஆறே ஆறு ஏழு தான். நெடுநல் வாடையில் நக்கீரர் காட்டும் மழைக்கால தாக்கம் பற்றி எழுதுக. இந்த புயல் தாக்கத்தினால் குடியிருப்புக்கு அருகில் அறுந்து கிடக்கும் மின் இணைப்பு இந்த கேள்வி இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மார்க்கில் கேட்பாங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் மார்க்கில் வரும். இந்த கொஸ்டின் கொடுத்துருக்க கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மார்க்கும் வரலாம், ஃபைவ் மார்க்கும் வரலாம். அதனால் மாணவர்கள் வந்து என்னடா இது வந்து ஃபைவ் மார்க் இங்கே வந்திருக்கேன் நீங்கள் நினைக்காதீங்க, ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். செயின் இந்தியா இதிலே அறம் என்பதனை வாயர் வாழ்த்தின் துணை கொண்டு நிறுவுக. குடும்பம் என்னும் சிறிய அமைப்பிலிருந்து மனித சமூகம் எவ்வாறு பரந்த அமைப்பு கட்டமைப்பு ஏற்படுகிறது என்பதை எவ்வாறு விளக்குவாய். உரிமை தாகம் கதையில் வெளிப்படும் உறவினர் மேன்மையை புலப்படுத்துக. அதுக்கு முன்னாடி மாணவர்களுக்காக இது மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வர்றதுக்காக உடனே அப்படின்னு தெரிஞ்சுக்க தல_அண்ணன் வாட்ஸ்அப் சேனல் ஒன்று இருக்குது. அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிறத பார்த்து நீங்கள் பயனடைஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டு டுவெல்த் படிக்கிற எல்லா மாணவர்களுக்கு தேவையான பாடங்கள் வந்து வரிசையாக வந்து seminar class, free seminar class இருக்குது. அதே மாணவர்கள் நீங்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். தொடர்ந்து மாணவர்கள் வந்து இந்த Half Yearly Exam மட்டும் இல்லாமல் பப்ளிக் எக்ஸாம் வரைக்கும் உங்களுக்கு தேவையான அத்தனை இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் உங்களுக்கு ஃப்ரீயாக மாணவர்களுக்கு கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு இதை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். ஒருவேளை மாணவர்கள் இதை நீங்கள் இந்த பேப்பரை பிடிஎஃபாக வேணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க நம்பருக்கு வெறும் ஒம்பது ரூபாய்க்கு ஜிபே பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் வந்து இதை பிடிஎஃபாகவே உங்களுக்கு மாணவர்கள் சென்ட் பண்ணுவேன். இல்லை சார் நான் இப்போ யூடியூப்பை பார்த்தே படிச்சுக்கிறேன்னா தாராளமாக நீங்கள் யூடியூப்பை பார்த்தே படிச்சுக்கலாம். அரங்கின் அமைப்பை சிலப்பதிகாரத்தின் வழி விளக்குக. பண்டைய கால கல்வி முறையில் ஆசிரியர் மாணவர்களிடையே நிகழ்ந்த கற்பித்தல் கற்றல் முறையை தொகுத்து எழுதுக. சென்னையில் உள்ள மயிலாப்பூர் பகுதிகளில் செய்யுளில் எவ்விதம் காட்சிப்படுத்த. இதை வந்து ஃபைவ் மார்க்கில் கேட்கப்பட்ட கேள்வி. நல்லா மாணவர்கள் வந்து ஃபைவ் மார்க் சிக்ஸ் மார்க் எதுவுமே நீங்கள் யோசிக்காதீங்க. நிர்வாக மேலாண்மை குறித்து இறையன்பு கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. ஹெச்ஏ கிருஷ்ணபிள்ளை ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஹெச்ஏ கிருஷ்ணபிள்ளை கிறிஸ்தவ என்பதை நம் நும் பாடப்பகுதி எழுதி எழுக்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செய்யுளில் ஒன்று, உரைநடையில் ஒன்று, அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய கதையில் ஒன்று இருக்கும். உங்களுக்கு துணைப்படத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உரிமை தாகம் ஒரு துணைப்படம், அப்புறம் வந்து பாரதியார், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவிலியர் சிவாஜி, நடிப்பு சிவாஜி. இந்த மூணு கேள்வி ஒரு கேள்வி கண்டிப்பாக நமக்கு வரும். அதனால் மாணாக்கர்கள் நம்ம என்ன கொஸ்டின் கொடுக்குமோ அதை வந்து நீங்கள் ஒமிட் பண்ணாமல் முழுசாக படிங்க. நாம கொடுத்துருக்க அந்த துணை பாடத்தில் மூணு துணை பாடத்தில் கண்டிப்பாக படிச்சுங்க. ஆறு ஏழில் ஆறு துணைப்படம் இருந்தால் கூட நீங்கள் படிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணே மூணு தான். பாரதியினுடைய த நெல்லையப்பருக்கு எழுதுனது ஒன்று, உரிமை தாகம் ஒன்று, சிவாஜி ஒன்று. மூணில் ஒன்று படிச்சுக்கிட்டு மூணில் ஒன்று கண்டிப்பாக வரும். அதேமாதிரி செய்யுள் வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு அதிகமாக கேட்கக்கூடியது இந்த தமிழின் சீரிழமை திறம், அது ஒன்று. இது நான் சொல்கிறது வந்து ஸ்லோ லேர்னருக்காக சொல்லிட்டு இருக்கேன், அது ஒன்று வரலாம். அடுத்து வந்து என்ன குடும்பம், இந்த குடும்பம் இந்த ஒன்று ஒரு கேள்வி இருக்குது, அந்த கேள்வி ஒன்று வரலாம். அடுத்து பண்டைய கால கல்வி முறையில் உள்ள மாணாக்கருக்கான கற்றல் கற்பித்த முறை தொகுத்து, இந்த மூணு கேள்வியில் ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். அதனால் மாணாக்கர்கள் வந்து தொடர்ந்து இப்போ கொடுத்துருக்க கேள்வியில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை படிங்க.